சதுரகிரி சித்தர் நமது யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான கருமுறையில் பிரேகம் என்னக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகம். இது வந்து கருமுறை புத்தகம். இது மாந்திரிக இருக்கிறவங்க இந்த புத்தகம் வாங்கி பயன்பெறலாம். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புத்தகம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அனைத்து விதமான பிரேக முறைகள் இதில் இருக்கும். இதில் வந்து உபாசன முறைகள் எதுவுமே இருக்காது, அனைத்துமே பிரேக முறை தான். இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா நமது சதுரகிரி சித்தர் யூடியூப் சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் உள்ள நம்ம பதிவு செஞ்சுருப்போம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு இதை வாங்கிக்கிடலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பிரேக முறை தான். நன்மைக்கு மட்டும், அனைத்து விஷயமே நன்மைக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தலாம். அனைத்து விஷயமே நன்மை. அனைத்து பிரேக முறைகளும் இதில் இருக்கும். அனைத்து தெய்வத்துடைய பிரேக முறைகள், சிறு தெய்வம் பெரு தெய்வம் அனைத்துமே இதில் இருக்கும். ஒரு பெரிய புத்தகம் பிரேக முறைகள். அதனால் நிறையா எடுத்து நம்மளால் காட்ட முடியாது அப்படிங்கிறதுனால சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் நமது யூடியூப் சேனலில் இந்த ஒரு பிரேக முறை புத்தகம் வேணும் அப்படின்னா நமது வாட்ஸ்அப் நம்பர் இதில் பதிவு செய்கிறோம். இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த பிரேக முறை புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முறைகள், அனைத்துமே தெளிவாக இருக்கும். எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறத விஷயம் நம்ம தெளிவாகவே இருக்கும். இது வேணும் அப்படிங்கிறவங்க தெய்வ உபாசனை எடுத்தவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்.
சதுரகிரி சித்தர் யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப அற்புதமான ஒரு பிரேக முறை தான். தேவை அப்படிங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.